தமிழும் சுதந்திரமும் எனது பிறப்புரிமை. தமிழ் பேசும் அனைவருக்கும் என் சிரம் தாழ்த்தி வணக்கங்கள். இது எனது ஆறாவது படைப்பு. மூதறிஞர் ராஜாஜி. சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார், சி ஆர் ராஜாஜி, சேலத்து மாம்பழம், அரசியல் சாணக்கியர், தட்சிண காந்தி, இந்தியாவின் விவேகமான மனிதர், எனது மனசாட்சியின் காவலன், மூதறிஞர் ராஜாஜி, வழக்கறிஞர், எழுத்தாளர் ஆகிய பட்டங்களுக்கு சொந்தக்காரர்தான் ராஜாஜி. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தாம் நாளன்று சக்கரவர்த்தி சிங்காரம்மாள் ஆகியோருக்கு மூன்றாவது பிள்ளையாக பிறந்தவர்தான் ராஜாஜி. நரசிம்மாச்சாரி, சீனிவாசன் என்ற பெயர் கொண்ட இரு அண்ணன்களும் இருந்தனர். ராஜாஜியின் இயற்பெயர் ராஜகோபாலன் என்பதாகும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொரப்பள்ளி என்ற ஊரில் பிறந்தார். பிராமண வகுப்பை சேர்ந்தவர். பிறந்த ஊராகிய தொரப்பள்ளியில் பள்ளி படிப்பையும் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு சென்னை மாநிலக் கல்லூரியில் பிஏ படிப்பினையும் சட்டப்படிப்பினை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சென்னை சட்டக்கல்லூரியிலும் படித்து முடித்தார் ராஜாஜி. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அலமேலு மங்கம்மாள் என்பவரை மணமுடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது ஆண்டில் சேலத்தில் வழக்கறிஞர் தொழிலினை மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் வங்க பிரிவினையின் விளைவாக எழுந்த சுதேச இயக்கத்தின் காரணமாக ராஜாஜியின் வாழ்க்கை பாதையை மாற்றியது. பாரதியாரின் எழுச்சி மிகு பாடல்களாலும் நாட்டுப்பற்று பாடல்களாலும் பாலகங்காதர திலகரின் சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்ற முழக்கங்களாலும் முதல் முதலில் அரசியலில் ஆர்வம் கொள்கிறார் ராஜாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் கல்கத்தா மாநாட்டில் பங்கேற்றார். இம்மாநாட்டுக்கு தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் தலைமை வகித்தார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் நடைபெற்ற கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டுக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூன்றில் நடைபெற்ற லாகூர் காங்கிரஸ் மாநாட்டுக்கும் ஏற்கனவே தலைமை வகித்திருந்தவர் தாதாபாய் நவ்ரோஜிதான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற சூரத் காங்கிரஸ் மாநாட்டிலும் ராஜாஜி கலந்து கொண்டார். இவ்வாறாக ராஜாஜியின் அரசியல் பயணம் மெல்ல மெல்ல ஆரம்பமானது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சேலம் நகரமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திருச்சியில் நடைபெற்ற சமூக சீர்திருத்த மாநாட்டுக்கு ராஜாஜி தலைமை வகித்தார். இம்மாநாட்டில் சாதி மறுப்பு திருமணங்களையும் கலப்பு திருமணங்களையும் ஆதரித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தன்னாட்சி இயக்கத்தில் பங்கு கொண்டு முதல் முதலில் தீவிர அரசியலில் பயணத்தை துவங்கினார் ராஜாஜி. தன்னாட்சி இயக்கத்தை துவங்கியவர் அன்னி பெசன்ட் அம்மையார் ஆவார். இதே ஆண்டு ஓம் ரூம் லீக்கில் சேர்ந்து சேலத்தில் லீக்கின் கிளையை துவங்கினார். தமிழ் அறிவியல் சொற்கள் மன்றம் என்ற மன்றத்தையும் துவங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை சேலம் நகரமன்ற தலைவர் பதவியில் பணியாற்றினார். ராஜாஜி நகரமன்ற தலைவர் ஆனதும் தீண்டாமை ஒழிப்பு பணி, ஒரு அரிஜன நகராட்சி மன்ற உறுப்பினரை உருவாக்குவது, பிற்படுத்தப்பட்டவர்களின் கல்வி வளர்ச்சி மற்றும் வாழ்க்கை வசதிகளை மேம்படுத்துவது, சமபந்தி சாப்பாட்டை நடத்துவது போன்ற திட்டங்களுக்காக தீர்மானங்களை முன்மொழிந்து நடத்தியும் காட்டினார். கப்பல் ஓட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் அவர்களால் நடத்தப்பட்டு வந்த சுதேச ஸ்டீம் நேவிகேஷன் என்ற கப்பல் கம்பெனிக்கு ராஜாஜி அவர்கள் நிதி உதவி செய்தும் நிதி வசூல் செய்து தந்தும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக புரட்சிகள் செய்தும் அரசியல் வாழ்க்கையில் வேகமெடுத்தார் ராஜாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சேலத்திலிருந்து சென்னைக்கு குடிபெயர்ந்த ராஜாஜி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணிபுரிந்தார். சேலம் இலக்கிய மன்றம் என்ற பெயரில் மன்றத்தையும் துவங்கினார். இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காந்தியை சந்தித்த ராஜாஜி அவர்கள் வழக்கறிஞர் தொழிலை விட்டுவிட்டு ரவுலட்டு சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்போதுதான் ராஜகோபாலாச்சாரி என்ற தமது பெயரை ராஜாஜி என காந்தியடிகள் பெயர் மாற்றம் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூலையில் கிலாபாத் இயக்கத்தின் சார்பாக ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தில் சென்னையில் பங்கேற்றார் ராஜாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ராஜாஜி அவர்கள் இந்திய தேசிய காங்கிரசின் செயற்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதே ஆண்டு வேல்ஸ் இளவரசர் என்பவரின் வருகை எதிர்த்து இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக பொதுக்கூட்டமும் போராட்டங்களும் நடந்தேறின. இவை அனைத்திலும் ராஜாஜி பங்கேற்றதற்காக மூன்று மாதங்கள் சிறை தண்டனை தரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சிறையிலிருந்து வெளியில் வந்த ராஜாஜி அவர்கள் தனது சிறை அனுபவங்களை தொகுத்து சிறையில் தவம் என்ற நூலை எழுதினார். இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சித்தரஞ்சன் தாஸ் தலைமையில் நடைபெற்ற கயா மாநாட்டிலும் கலந்து கொண்டார்.
கயா காங்கிரஸ் அமர்வில் சபைகளை சீர்படுத்துவது அல்லது முடித்து வைப்பது என்ற முன்மொழிவை ராஜாஜி எதிர்த்தார். கயா மாநாட்டுக்கு பிறகு காந்தியின் சட்ட மறுப்பு புறக்கணிப்பை எதிர்த்து மோதிலால் நேருவும் சி ஆர் தாசும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேறினர். காங்கிரஸ் கட்சி இரண்டாக பிளவுபட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை ஒன்றில் இவ்விருவரும் ஒன்றிணைந்து சுயராஜ்ய கட்சி என்ற கட்சியை துவங்கினர். ராஜாஜி அவர்கள் காந்தியடிகள் பக்கமே சார்ந்து இருப்பவரானார். மாற்றம் வேண்டாம் என்ற கொள்கையை காந்தி கடைபிடித்திருந்தார். பிரிட்டிஷ்காரர்களின் கல்லூரிகளில் சேர்ந்து படிக்கக்கூடாது, பிரிட்டிஷ்காரர்கள் தரும் பட்டங்களை பெறக்கூடாது, சட்டமன்றத்துக்குள் செல்லக்கூடாது என்னும் இம்மூன்று செயல்களிலும் மிக உறுதியாக இருந்தார் காந்தி. இதுதான் மாற்றம் வேண்டாம் என்ற கொள்கையாகும். மோதிலால் நேருவும் சி ஆர் தாசும் மாற்றம் வேண்டுமென்ற கொள்கையில் உறுதியாயிருந்தனர். சட்டமன்றத்துக்கு சென்றால்தான் நமது கோரிக்கைகளை வெளிப்படுத்த முடியும், நிறைவேற்ற முடியும் என்ற தமது கொள்கையை வெளிப்படுத்தினர். ஒத்துழையாமை இயக்கத்தில் ராஜாஜிக்கும் தந்தை பெரியாருக்கும் மிக நெருங்கிய ஒற்றுமை இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வைக்கம் சத்தியாகிரக போராட்டத்தில் தந்தை பெரியாருடன் பங்கேற்றார் ராஜாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோட்டுக்கு அருகில் புதுப்பாளையம் என்ற இடத்தில் காந்தி ஆசிரமத்தை நிறுவினார் ராஜாஜி. இந்த ஆசிரமத்தை கட்ட நிலம் வழங்கியவர் ரத்தின சபாபதி என்பவராவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த காந்தி ஆசிரமத்திலிருந்து இரு பத்திரிகைகள் வெளியிடப்பட்டன. விமோசனம் என்ற தமிழ் பத்திரிகையும் புரகிபிஷன் என்ற ஆங்கில பத்திரிகையுமாகும். விமோசனம் பத்திரிகைக்கு கல்கி கிருஷ்ணமூர்த்தி ஆசிரியராக பொறுப்பில் இருந்தார். இந்த இரு இதழ்களும் மதுவின் தீமைகளை எடுத்துரைக்கும் நூல்களாகும். இந்த பத்திரிகைகளில் மதுவின் தீமைகள் குறித்த கட்டுரைகளும் கருத்து சித்திரங்களும் இடம்பெற்றிருந்தன. காந்தி ஆசிரமம் சார்பில் குடி கெடுக்கும் கல், திக்கற்ற பார்வதி போன்ற நூல்களும் வெளியிடப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னிரண்டு அன்று புகழ்பெற்ற தண்டி யாத்திரையை தொடங்கிய காந்திஜி அவர்கள் ஏப்ரல் ஆறில் உப்பு சட்டத்தை மீறினார். இதனால் காந்தி சிறையில் அடைக்கப்பட்டார். காந்தி கைதுக்கு பின் யங் இந்தியா பத்திரிகையின் ஆசிரியர் பொறுப்பை ராஜாஜி வகித்தார். ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் தேதி ராஜாஜி அவர்கள் மதுரை சென்று வைத்தியநாத ஐயர் மற்றும் மதுரை காந்தி என்று அழைக்கப்பட்ட என் எம் ஆர் சுப்புராமன் ஆகியோரிடம் காந்தியடிகள் நடத்திய தண்டி யாத்திரை உப்பு சத்தியாகிரக போராட்டத்தைப் போல நாமும் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து நடத்த வேண்டுமென சொல்லி அதற்கான ஆயத்த பணிகளை மேற்கொண்டார் ராஜாஜி. தொண்ணூற்றி எட்டு காங்கிரஸ் தொண்டர்களுடன் பதிமூன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் தேதியன்று தமது தலைமையில் திருச்சியில் இருந்து புறப்பட்டு தஞ்சாவூர், கும்பகோணம் வழியாக உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை துவங்கி நூற்றி ஐம்பது மைல்கள் நடந்து சென்று ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி வேதாரண்யத்தில் முடித்தார். இந்த ஊர்வலத்தில் மகாகவி பாரதியாரின் அச்சமில்லை அச்சமில்லை என்ற பாடலும், நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் எழுதிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது ஆகிய பாடல்களையும் வழி நெடுகிலும் பாடிக்கொண்டே சென்றனர். ஏப்ரல் முப்பதில் ராஜாஜி அவர்கள் சில சத்தியாகிரகிகளை அழைத்து கொண்டு வேதாரண்யம் அருகிலுள்ள அகத்தியம் பள்ளியை அடைந்து உப்பு காய்ச்சி உப்பு சட்டத்தை மீறி கைது செய்யப்பட்டார். ராஜாஜி கைதுக்கு பின் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை சந்தானம், மட்டப்பாறை வெங்கடராமன், ஜே சுப்பிரமணி, ஜி ராமச்சந்திரன் ஆகிய இவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒன்றரை மாதங்கள் நடத்தினர். உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்ட வேறு சில முக்கிய தலைவர்கள் Sardar Vedaratnam, T S S Rajan, Rukmani Lakshmipathi, C Swaminathan ஆகியோர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரானார் ராஜாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் செயல் தலைவராக நியமிக்கப்பட்டார். இருபத்தி நாலு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் தேதி பூனா ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதில் முக்கிய பங்கு வகித்தார். ராஜாஜியின் மகள் லட்சுமி என்பவர் காந்திஜியின் மகன் தேவதாஸ் காந்தியை மணந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு திருச்செங்கோட்டில் ஆதி திராவிட மாணவர்களுக்கு புதிய உறைவிடக் கட்டிடத்தையும் கட்டினார் ராஜாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் வருடம் ஜூலை பதினேழாம் நாளன்று ராஜாஜி சென்னை மாகாணத்தின் முதலமைச்சரானார். முதலாவது காங்கிரஸ் அமைச்சரவை இவரால் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அக்டோபர் ஒன்று அன்று மதுவிலக்கு சட்டத்தை அமல்படுத்தினார். ஜோதி வெங்கடாசலம் என்பவர் மதுவிலக்கு அமைச்சராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் விவசாய கடன் நிவாரண சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் ராஜாஜி பூரண மதுவிலக்கு சட்டத்தையும் விற்பனை வரி அமலாக்க சட்டத்தையும் நடைமுறைப்படுத்தினார்.
விற்பனை வரியினை முதல் முதலில் ராஜாஜியின் ஆட்சி காலத்தில்தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆலய நுழைவு அங்கீகாரம் மற்றும் இழப்பீடு சட்டம் ஆகியவையும் சட்டமாக வடிவமைக்கப்பட்டன. ஆலய நுழைவு சட்டத்தை C Vaidyanathan, N L Gopalsamy ஆகியோர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இச்சட்டத்தை அமல்படுத்தினர். இந்தியாவின் வைஸ்ராய் போர் பிரகடனம் அறிவித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து ராஜாஜி தனது அமைச்சரவை உறுப்பினர்களுடன் பதவியை ராஜினாமா செய்தார். ராஜாஜி அவர்கள் முதல் முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரை இரண்டு ஆண்டுகள் முதல்வராக பதவி வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் இந்திய முஸ்லீம் லீக் கட்சிக்கும் இந்திய தேசிய காங்கிரசுக்கும் இடையே இரு தேச கோட்பாடு, அதாவது இந்தியா பாகிஸ்தான் பிரிப்பு மற்றும் ஆங்கிலேயர்களிடமிருந்து விடுதலை என்ற கொள்கை அரசியல் சிக்கலை தீர்க்கும் என்றார் ராஜாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மீண்டும் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரை மேற்கு வங்க ஆளுநராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை இந்திய கவர்னர் ஜெனரலாக பணியாற்றினார். ராஜாஜி மட்டுமே முதலும் கடைசியுமான இந்திய கவர்னர் ஜெனரல் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரை தமிழகத்தின் முதலமைச்சராக இரண்டாவது முறை பணியாற்றினார். இந்த ஆட்சி காலத்தில் குலக்கல்வி திட்டத்தில் மறுசீரமைப்பு முறையை அறிமுகப்படுத்தினார் ராஜாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து பெரும் போராட்டங்கள் நடைபெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தனது பதவியை ராஜினாமா செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருதினை ராஜாஜிக்கு வழங்கப்பட்டது. ராஜாஜியின் படைப்புகள் குடி கெடுக்கும் கல், சக்கரவர்த்தி திருமகன், வியாசர் விருந்து, கண்ணன் காட்டிய வழி, மேன் கைண்ட் புரோட்டஸ்ட், குறை ஒன்றும் இல்லை பாடல் ஆகியவைகளாகும். சக்கரவர்த்தி திருமகன் நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூலாகும். வியாசர் விருந்து நூல் மகாபாரதத்தையும் கண்ணன் காட்டிய வழி நூல் பகவத்கீதையையும் தழுவலாக கொண்ட நூல்களாகும்.
தட்சிண காந்தி என்ற பட்டத்தை ரிச்சர்ட் என்பவரும், எனது மனசாட்சியின் காவலன் என்ற பட்டத்தை மகாத்மா காந்தியும் ராஜாஜிக்கு சூட்டினார்கள். இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கு கொண்ட முன்னணி தலைவர்களுள் ராஜாஜியும் ஒருவர். இவர் மிகச்சிறந்த அரசியல் ஞானி, கூர்ந்த மதிநுட்பம் கொண்டவர், அரசியல் விளைவுகளை முன்னறிந்து கூறும் ஆற்றல் கொண்டவர். இந்தியா சுதந்திரம் அடைந்த பின் முதல் மற்றும் கடை கடைசி கவர்னர் ஜெனரலாக பணியாற்றியவர். இத்தனை அருமை பெருமைகளுக்கும் சொந்தக்காரரான மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாளன்று தொண்ணூற்றி நான்காவது வயதில் காலமானார். நன்றி நண்பர்களே. மேலும் ஒரு காணொளியோடு உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன். வணக்கம்.